சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 55ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலியமாக சொல்லுகிற காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வசனம், அதாவது உங்களை குறித்தும் என்னை குறித்தும் அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் அப்படின்னா நம்மை குறித்த திட்டம். ஓகேவா? நம்மை குறித்த திட்டத்தை அவருடைய வாயின் வார்த்தைகளால் தேவன் என்ன செய்கிறார்? வெளிப்படுத்தி நம்மை நோக்கி அனுப்புகிறார். ஆமேன். அடுத்து பாருங்களேன், அது வெறுமையாய் அவரிடத்திற்கு திரும்பாதான். அப்படி அவர் நம்முடைய திட்டத்தை நமக்காக அனுப்பி தரும்போது அது வெறுமையாய் அவரிடத்துக்கு திரும்பாமல் அது அவர் விரும்புகிறதை நம்மிடத்துல நம்ம வாழ்க்கையில செய்து என்ன ஆகுமா, அதை என்ன காரியத்துக்காக தேவன் உங்களை நோக்கி அனுப்பினாரோ அந்த காரியமாகும்படி வாய்த்து உங்க மேல கர்த்தருடைய திட்டங்கள் அப்படியே நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்ப இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கோஆப்ரேஷன்ல தான் நடக்கிறது. இது ஆண்டவரே மட்டும் செய்து என்ன செய்ய முடியாது, முடித்து விட முடியாது. எல்லாருக்குமே ஆண்டவர் ஒரு செல்ஃப் வில்ல கொடுத்துருக்கிறார். ஓகேவா? இப்போ ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம அந்த பிள்ளைகளை அழகாக நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் நடத்த முடியும். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் will வந்து அந்த டீனேஜ் வரும்போது கொடுக்கப்படுகிறது. அந்த ஏஜ்க்கு மேலே அவங்கள நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா, எல்லா விஷயங்களையும் நம்ம பேச்சை கேட்கும்படியாக என்ன செய்ய முடியாது, வற்புறுத்த முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு செல்ஃப் டெசிஷன்ஸ் வந்துடும், செல்ஃப் will வந்துடும். ஸோ நம்ம அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி தான் என்ன செய்யணும், எல்லா இடங்கள்லையும் போய் தான் ஆகணும். எல்லா இடங்கள்லையும் நம்ம பிள்ளைகளுக்கு விட்டு கொடுத்து போக முடியாட்டினாலும் அவங்க விரும்புகிற சில ட்ரெஸ்ஸஸ் நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும். அவங்க விரும்புகிற சாப்பாடு, அவங்க விரும்புகிற காரியங்கள், அதை நம்மளும் என்ன செய்யணும், அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல தான் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் செல்ஃப் வில்லை கொடுத்துருக்கிறார். ஓகேவா? அப்போ அந்த செல்ஃப் வில்லை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய சித்தத்தை அவர் உங்களுக்காக அந்த அனுப்பி தர்றார் இல்லையா அந்த திட்டங்கள், அதுக்கு நேராக நீங்கள் சரண்டர் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு சுய சித்தம் இருக்கும், உங்களுக்குன்னு உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு சுய விருப்பங்கள் இருக்கும், சித்தங்கள் இருக்கும். அதை நீங்கள் ஆண்டவர் அவருடைய வசனம் இப்படி உங்களை நோக்கி வெளிப்படும் போது அதை நீங்கள் ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணீங்கன்னா மட்டும்தான், கர்த்தருடைய சித்தத்துக்குள்ளே அதை நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவர் இந்த வார்த்தையில சொல்லியிருக்கிற அவருடைய திட்டங்கள், அவருடைய சித்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேற முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப அவருடைய வசனம் உங்களை நோக்கி அவர் அனுப்பியிருக்கிற அவருடைய திட்டமாகிய தீர்க்க தரிசன வசனங்கள் உங்களிடத்துல நிறைவேற வேண்டுமானால் நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, அது வெறுமையாய் அவரிடத்துக்கு போயிடக்கூடாது. அப்படின்னா நீங்க ஆண்டவரால முழுவதுமாக நிரப்பப்பட்டு காணப்பட வேண்டும். அப்பதான் அது என்ன செய்யாதுன்னா, அந்த வார்த்தை வெறுமையாய் அவரிடத்துக்கு திரும்பி போகாது. அடுத்ததாக அது நான் விரும்புகிறதை செய்து அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் நம்முடைய செல்ஃப் வில்ல என்ன செய்ய வேண்டியது இருக்கு, நம்மளுக்குன்னு ஒரு சுய விருப்பம் ஒன்று இருக்கும். அந்த விருப்பத்தை அவர் விரும்புகிறது நடக்கும்படியாக நீங்க அவரிடத்துல ஒப்பு கொடுத்துடணும். அப்பதான் என்ன செய்ய முடியும்னா, அவர் விரும்புகிறத உங்க வாழ்க்கையில அவரால் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். ஆமென். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி நீங்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் எந்த திட்டத்திற்காய் உங்களை அழைத்து உங்களை அபிஷேகம் பண்ணி வழிநடத்தி கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்ட அவருடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறி உங்களுடைய காரியங்கள் அவருடைய சித்தத்திற்கு ஏற்ப வாய்க்கும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அப்ப இந்த வார்த்தைக்கு நேராக முதல்ல நீங்க உங்களை சரண்டர் பண்ணணும். இப்ப வந்திருக்கிற ஒரு வார்த்தைக்கு நேராக முதல்ல நீங்க இன்னைக்கு உங்களை சரண்டர் பண்ணி ஜெபிச்சா மட்டும்தான் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களும் கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்களும் கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வசனங்களும் அவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறதும் இதுவரைக்கும் சொல்லியிருக்கிறதும் இனிமேல் சொல்ல போறதும் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அதுக்கு நீங்க உங்க செல்ஃப் வில்ல அவர்கிட்ட சரண்டர் பண்ணணும். அவருடைய வில்லுக்கு நீங்க என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். அவருடைய விருப்பத்துக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கணும். அப்ப மட்டும்தான் இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில என்ன செய்யும், வெறுமையாய் திரும்பாமல் அவர் விரும்புகிறத உங்க வாழ்க்கையில செய்து நிறைவேற பண்ணும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே இயேசப்பா, நாங்கள் அநேக நாட்கள்ல அநேக தடவைகள் நாங்கள் சுய விருப்பத்தை பிடித்து கொண்டு உம்முடைய விருப்பத்துக்கு நாங்கள் இணங்க மறுக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே இயேசப்பா குணாதிசயங்கள் எங்களுக்குள்ளாக மாறி எங்களுடைய விருப்பங்களை உம்முடைய விருப்பத்துக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுத்து உம்முடைய விருப்பத்தை உம்முடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீராக. உம்முடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறட்டும். அப்படியாய் நிறைவேறும்படியாக உம்முடைய சித்தத்திற்கு நாங்கள் எங்களை இன்றைக்கு அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அபிஷேகித்து வழிநடத்தி உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.